எத்தனை ஜென்மங்களது புண்ணியம் என்று நமக்கு தெரியாது. ஒரு பெரிய ஞானியை நம்முடைய வாழ்நாளில் காணும் பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அவரோடு பழகும் பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அவருக்கு பணிவிடை பல காலங்களில் பல நேரங்களில் பலர் வந்து வேண்டிய பணிவிடைகளை செய்திருக்கிறார்கள். எப்பேற்பட்ட பாக்கியசாலி நாம் என்று நினைத்து கொண்டாட வேண்டும். நமக்கு கிடைத்த இந்த பாக்கியத்திற்காக நாம் நன்றியோடு இருக்க வேண்டும். மேலும் பகவானை நாம் கொண்டாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுதும் பகவான் இருக்கிறார் அல்லவா? அவர் இல்லாத நேரம் என்று ஒன்று உண்டா? சரீரம் மட்டும்தான் மறைந்து போயிருக்கிறது. ஆனால் உயிரோட்டமாய் பகவான் இங்கும் அங்கும் இந்த பிரபஞ்சத்தில் நடமாடிக்கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆசிரமத்தில் அவர் கால் வைக்காத இடம் கிடையாது. இப்பொழுதும் அவர்